ஆபதாம் அவபத்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு உபன்யாசத்திலே அடியேன் சாதிக்க இருக்கிற உபன்யாசம் ராமாயணத்தில் குசேலர். இது என்ன புதுவிதமாக இருக்கே? கிருஷ்ணாவதாரத்தில் தானே நம்ம சுதாமன் குசேலராக வந்தார், ராமாயணத்தில் எங்கே குசேலர் வரார் அப்படின்றத எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அதாவது என்ன, வசிஷ்ட மகரிஷி தசரத மகாராஜா கிட்ட கேட்குற, குருகுலம் இவெல்லாம் வித்யா படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கணுமே, இன்னும் நீங்கள் அனுப்பலையே, இவாளெல்லாம் நான் குருகுலத்துக்கு அழைச்சிட்டு போய் எல்லாம் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு வசிஷ்ட மகரிஷி சொல்கிறார். யார்கிட்ட? தசரத மகாராஜா கிட்ட சொல்கிறார். அப்படி தசரத மகாராஜா கிட்ட சொன்ன உடனே தசரத மகாராஜா ரொம்ப சந்தோஷமாகி, சரி வசிஷ்ட மகரிஷி கேட்டிருக்கார், நம்ம அவசியம் அனுப்பிச்சி வைக்கணும், வித்யாரம்பம் பண்ணுறதுக்கு அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீ லக்ஷ்மணமூர்த்தி, பரதர், சத்ருக்னர் 4 பேரையுமே அனுப்பிச்சி வைக்கிறார். 4 பேரும் அங்கே போய் வித்யார்த்திகள்லாம் பண்ணிட்டு வரா. வித்தியெல்லாம் முடிஞ்சு குருகுல வாசம் முடிஞ்சு இங்கே அந்த 4 பேரையும் அழைச்சிட்டு வந்து வசிஷ்ட மகரிஷியை விட்டுட்டு போகிறார். ஏன்னா ஒரு குருவாகப்பட்டவர் நேராக அழைச்சின்னு போகிறதுக்கு தான் வந்துட்டு அதுக்கப்புறமா வித்யாவெல்லாம் முடிஞ்ச உடனே ராமா, லக்ஷ்மணா, பரதா, சத்ருக்னா, இனிமே நீங்கள் உங்களுடைய அரண்மனைக்கு போங்கோ அப்படின்னு சொல்லக்கூடாது. யார் ஒருத்தர் அழைச்சிட்டு வராரோ அது அழைச்சிட்டு வர்றதுன்றது இந்த காலகட்டத்திலே நீங்கள் எப்படி வேணுமா எடுத்துக்கலாம். சில பேர் ஒரு அவளுக்கு காரியமாகணும்னா சில பேர் அந்த நேரத்துக்கு அழைச்சிட்டு வருவா. அவள் விஷயம் முடிஞ்ச உடனே கண்டுக்க மாட்டா, அப்படியே விட்டுடுவா. அப்புறம் நம்ம தான் அங்கேருந்து வேறு யாராவது டூ வீலர்லேயோ ஷேர் ஆட்டோலேயோ நடந்து யார் கூடயாவது வரணும், பைக்கில் கீழே பிடிச்சி நம்ம தான் செலவு பண்ணிட்டு வரணும். ஆனால் அவள் என்ன பண்ணுவா, காரே அனுப்பிச்சு கூட்டின்னு வருவா. எல்லா இடத்துக்குமே புரிஞ்சுக்கோங்க, இப்போ முக்கியமான கட்டம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? அதனால் இந்த மாதிரி சமயத்தில் குருகுலவாசம் முடிஞ்சு வசிஷ்ட மகரிஷி என்ன பண்ணுறார், அவரே கொண்டு வந்து அரண்மனையில் விடுறார். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, லக்ஷ்மணாழ்வார், பரதர், சத்ருகுணர் 4 பேரையும் கொண்டு வந்து விடுறார். அப்படி 4 பேரையும் கொண்டு வந்து விட்ட உடனே இவர் விட்டுட்டு ஆகாரம் புசிக்கணும் அப்படின்னு சொல்லி தசரத மகாராஜா சொல்றார் வசிஷ்ட மகரிஷி கிட்ட.
அடியே நான் எதுவுமே எடுத்துக்கிறது கிடையாது, இருந்தாலும் குருகுலவாசம் முடிஞ்ச உடனே தட்சிணை கொடுக்கணுன்ற ஒரு சம்பிரதாயம் இருக்குது, அந்த சம்பிரதாயத்துக்காக நாம் இதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டார். அதாவது எல்லா இடத்துலையுமே தட்சிணை சம்பாவனை இதெல்லாம் கொடுக்கணும். நிறைய பேருக்கு கொடுக்கறதுக்கு கை வர மாட்டேங்கிறது. மனசு இருக்கு, ஆனால் கொடுக்க கை வர மாட்டேங்கிறது. வேலையாகணும்னு எண்ணம் இருக்கு, கொடுக்க மனமாட்டேன்றது. ஆனால் இவர் என்ன பண்ணுறார், சொன்னதுக்காக அங்கே வச்சிருந்த பழங்கள் எல்லாம் எடுத்துட்டு பால் எல்லாம் சாப்பிட்டுட்டு இவர் கிளம்பிட்டார். யாரே? வசிஷ்ட மகரிஷி கிளம்பியாச்சு. அவர் கிளம்பின உடனே இங்கே விஸ்வாமித்ர மகரிஷி அவர் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றார். தசரத மகாராஜா, நான் வந்து ஒரு இடத்துல அங்கே போக வேண்டிய இருக்கு, அங்கே ஜபதபம் பண்ணும்போது ராட்சசாலாம் வருவா, அதை பார்த்துக்கிறதுக்கு உன்னோடைய புள்ளைய தான் நான் கூட்டுன்னு போகிறேன், ராமனை தான் அழிச்சுன்னு போகிறேன் அப்படின்றார். அவன் ராமன் சின்ன குழந்தை, அவனை எதுக்கு நீங்கள் அழைச்சிட்டு போனோம், நான் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன், என்ன நீங்கள் அழைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா இப்போ காலத்தில் பார்த்தீங்கன்னா கூட நிறைய பேர் ஆஃபீஸ் ரிட்டையர்லாம் ஆனால் கூட இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஆனால் ரிட்டையர்டு பர்சன்ஸ் வந்து அவளுடைய சூழ்நிலைக்கு வர, அது பாவம் அவளை எக்ஸம்ஷன் கொடுத்துடலாம். இப்போ என்ன பண்ணுறார், இங்கே ராமரை வந்து பதிலாக அதுக்கு பதிலாக நான் வரேன்னு சொல்கிறார். யார்? தசரத மகாராஜா. இல்லை இல்லை, எனக்கு சரியாக பார்த்து கொள்ளக்கூடியவன் இவன் தான் அப்படின்ன உடனே உடனே நீ வா ராமான்னு சொல்லி கூப்பிட்டுறார். சொன்ன உடனே லக்ஷ்மண ஆழ்வார் நானும் கூட வரேன்னு உடனே கிளம்பிடுறார். அது உடனே பாருங்க, இதுதான் ஒரு அன்புன்றது. அண்ணா கிளம்புனாருன்ன உடனே தம்பியும் நானும் இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி வர்றார். அப்படி கிளம்பி வந்துட்டு இருக்கிற நேரத்தில் அங்கே இந்த இடத்துக்கு தவம் பண்ணுற இடத்துக்கு வர்றார். அங்கே இந்த வசிஷ்ட மகரிஷி இருக்கார் பார்த்தீங்களா, அந்த வசிஷ்ட மகரிஷி கிட்ட பாடம் படித்த போது அனந்தன் அப்படின்னு சொல்லி ஒரு பாலகன், அவரும் இவர் கூடவே பாடங்கள்லாம் கத்துண்டவர். வசிஷ்ட மகரிஷி கிட்ட பாடங்கள்லாம் கத்துண்டவர். அவர் என்ன பண்றார், ரொம்ப வறுமையில் கஷ்டப்பட்டு ரொம்ப இதுவாகி என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, ஏதாவது யாச்சகம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே ராமர் இருக்கிற இடத்துக்கு வர, அயோத்திக்கு வந்து ராமர் அரண்மனைக்கு வந்து I want to meet Rama. எப்படி I want to meet Rama, அது அந்த காலத்தில் கிரந்தத்தில் கேட்டிருப்பார். அவர் கேட்ட உடனே அவர் என்ன சொல்கிறார், தசரத மகாராஜா, இல்லையப்பா இப்போ தான் வந்து விஸ்வாமித்திர மகரிஷி கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் அழைச்சிட்டு போனார் அவரை, அதனால் இப்போது எங்கே போயிருக்காருலாம் தெரியல, அவள் இடமும் சொல்லலை, ஏன்னா அவளுக்கு தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையிலே அவளுடைய முகவரி விலாசம்லாம் தெரியாது, ஏன்னா அவள்கிட்ட நம்ம இப்போ எங்கே இருக்கான்னு தெரியாது, இப்போ அவருடைய இடத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்கார், அங்கே ஜபதபங்கள்லாம் பண்ணுறதுக்கு ஒரு ரக்ஷையாக பார்த்துக்கிறதுக்காக ராமரையும் லக்ஷ்மணரையும் கூட்டிட்டு போயிருக்காப்பா அப்படின்னு சொல்லி தசரத மகாராஜா சொல்கிறார். இவர் ரொம்ப மன வருத்தப்பட்டு ரொம்ப சங்கடப்பட்டு இருந்தாராம். அப்படியே சங்கடப்பட்டு இருந்த உடனே இது ஒரு பக்கம், இது அப்படி இருக்கட்டும். இங்கே எல்லாம் கல்யாண வைபவம் நடக்கணும். மிதிலை மகாராஜா ஜனகர் அவர் வந்து கல்யாணத்துக்கு தன்னுடைய பெண் சீதா அவளுக்கு சுயம்வரம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி, யார் இந்த சிவதனுசை யார் முறிக்கிறாளோ அவளுக்கு பெண் சீதாவை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் தண்டோரா போட்டாச்சு. எல்லாம் இதுவாயிடுச்சு. இவர் வந்து நேராக விஸ்வாமித்திரர் இந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வர்றார். இங்கே அழைச்சிட்டு வந்து எல்லாராலையும் தூக்க முடியாத அந்த சிவதனுசை ராமர் அப்படி எடுத்த கணத்திலேயே அது அப்படியே நடுவில் அப்படியே முறிஞ்சு உடஞ்செடுத்து அந்த அளவுக்கு ஒரு கம்பீரம். உடனே மிதிலாபுரி அரசர் ஜனகர் தன்னுடைய மாப்பிள்ளையா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை ஏத்துண்டார், கல்யாணம் பண்ணி வச்சார். அதெல்லாம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். அதுக்கப்புறமா ராவணன் இவரை அழைச்சிண்டு இவரை சீதாதேவியை அபகரிச்சுண்டு போயிடுறார். அதுக்கப்புறமா ஆஞ்சநேய சுவாமி வந்து அவர் மூலமாக இருக்கிற இடம் தெரிஞ்சு அது சுந்தரகாண்ட பாராயணத்திலே நம்ம எல்லாம் சேவிச்சிருக்கோம், பார்த்துருக்கோம். எல்லாம் முடிஞ்சு நல்லபடியாக லங்கையிலேருந்து சீதாதேவியை ராமச்சந்திரமூர்த்தி அழைச்சிட்டு வந்தாச்சு. நடுவில் இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சொன்னது தான் உபன்யாசத்திலே. பரதர் அங்கே நாட்டை ஆள்றதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரமூர்த்தியை கூப்பிடுறார். அவருடைய திருவடியை கொடுத்த உடனே அந்த திருவடியை வச்சு பண்ணிட்டு இருக்கார். அப்படி பரதர் வந்து அந்த ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோட திருவடியை எடுத்துட்டு போய் டெம்பரரியாக அவர் ராஜபரிபாலனம் பண்ணார். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறமா அங்கே ராவண சம்ஹாரம் முடிஞ்சு அங்கே லங்காயிலேருந்து சீதாதேவியை அழைச்சிட்டு இங்கே வந்தாச்சு. அதுக்கப்புறமா பட்டாபிஷேகம் பண்ணி இதை ஆகணும், ராஜபரிபாலனத்தை ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தான் நாடாளணும் அப்படின்னு சொல்லி வைபவமாக பண்ணணும்னு நாள்லாம் குறிச்சாச்சு. அப்படி நாள் குறித்து வைக்கும்போது லோகத்தில் இவர் என்ன பண்ணிட்டு இருக்கார், இவர் அனந்தன், இப்போ அனந்தன் கிட்ட வருவோம். அவர் கூட வசிஷ்ட மகரிஷியோடைய சிஷ்யராக இருந்த அனந்தன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, லக்ஷ்மண ஆழ்வார், பரதர், சத்ருக்கரோட இந்த 4 பேரோட சேர்ந்து அவரும் குருகுல வாசத்திலே படித்தார் இல்லையா. எல்லாம் முடிஞ்ச உடனே அவர் ஒரு பீரியட்ல ரொம்ப இவர்கிட்ட வந்து யாச்சகம் வாங்கணும்னு வாங்கி வரும்போது அவரை பார்க்க முடியலன்ற ஒரு விரக்தியிலே அங்கே போய் தவம் பண்ணிட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கார். அப்படியே அது புத்தா மாறிடுத்து அந்த இடம். அதுக்கப்புறமா இந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு ராஜபரிபாலனம் நடக்கிறதுன்ற விஷயத்தை கேள்விப்பட்டு தண்டோரா போட்ட உடனே மக்கள்லாம் எல்லாம் நாலா திசையிலேருந்தும் இந்த இதை பார்க்கறதுக்காக வராளாம், ஃபங்க்ஷனை பார்க்கறதுக்காக வராளாம். அப்படி வேகமாக வரும்போது மக்கள் எல்லாம் வேகமாக வரும்போது இந்த நடுவில் இருந்த புத்து மேலே பட்டு அவர் என்ன பண்ணிடுறார், கண் விழிச்சிடுறார். யார்? அனந்தன் கண்ணை விழிச்சிடுறார். கண்ணை விழிச்ச உடனே அதுக்கப்புறமா இந்த அனந்தன் வந்து கேட்குறார், எங்கே எல்லாரும் ஏன் இவ்வளோ வேகமாக ஓடுறேன், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறார். சுவாமி, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? இதை மாதிரி தசரத மகாராஜாவுடைய ஜேஷ்டபுத்திர ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவருக்கு ராஜாங்க பரிபாலனம் ஃபங்க்ஷன் நடக்கிறது, இந்த இடத்துல வைபவம் நடக்கிறது மண்டபத்திலே, நீங்களும் வாங்கோ, பார்க்கறதுக்கு வாங்கோ, ஃபங்க்ஷனை பார்க்கறதுக்கு வாங்கோ, அங்கே எல்லாம் கொடுக்குறா, வஸ்திரம்லாம் கொடுக்குறா, வஸ்திர தானம்லாம் கொடுக்குறா, ஆகாரம் கொடுக்குறா, எல்லாமே உண்டு, ரத்தனங்கள்லாம் கொடுக்குறா, வாங்கோ. அத்தனை பேருக்கும் யார் யாரெல்லாம் வந்து பார்த்தாலோ பார்க்க வராலோ அத்தனை பேருக்கும் ரத்தனம், அத்தனை பேருக்கும் ரத்தனம், எல்லாம் விழா கோலமாக நடக்கிறது.
அங்கே தசரத மகாராஜா ஆப்சன்ஸ், ஏன் அப்பவே மூர்ச்சை ஆயிட்டார். அதுக்கப்புறமா இங்கே சீக்கிரமா நிறைய பேர் வரா, எல்லாருமே வரான்னு சொல்லிட்டு நாமளுமே போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி அனந்தனும் அங்கே வரார். ஏன்னா நம்ம பார்த்த ராமர் வேற, இவர் எந்த ராமரை சொல்றாருன்னு தெரியலையே அப்படின்னும் போது திருப்பியும் கூப்பிடுறாராம் இன்னொருத்தர்கிட்ட, எந்த நாட்டில் எந்த இடத்துல நடக்கிறது அப்படின்னும் போது, ஏன் ஓ இந்த இடத்துல தான் இங்கே அயோத்தியிலே தசரத மகாராஜா நாடாண்டுன்னு இருந்தார் இல்லையா, அவருடைய ஸ்தானத்துக்கு தான் இப்போ அடுத்தபடியாக இவரை அங்கே வைக்கணும். டெம்பரரியாக அவருடைய திருவடி தான் அங்கே ராஜபரிபாலனம் நடந்துட்டு இருந்தது. இப்போ ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியே சாட்சாத் அவரே வந்தாச்சு. அதனாலே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பக்கத்திலேயே மாதா சீதா தேவி எல்லாருமே இருக்கா, வாங்கோ சீக்கிரம், பரத சத்ருக்னர் எல்லாருமே இருக்கா, லக்ஷ்மணர் எல்லாருமே இருக்கா, சீக்கிரம் வாங்கோ சீக்கிரம் வாங்கோன்னு சொல்லி அவரை கலப்பிண்டு வராளாம் மற்றவா எல்லாரும். எல்லாரும் வந்தாச்சு. இப்போ ஃபங்க்ஷன் எல்லாம் ஆரம்பிக்க போகிறது. இந்த சில பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ்லாம் பார்த்தேன்னா, இந்த பர்த்டே ஃபங்க்ஷன் ஆகட்டும், இல்லைன்னா சில சுபமங்கல ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது நடந்தால் யாரையாவது நம்ம எதிர்பார்த்துன்னு இருப்போம். அவ வந்திருக்காளான்னு ஒரு குறிப்பாக ஒரு கவனம் அங்கே இருக்கும் இல்லையா எல்லாருக்கும். இப்போ ஒரு மாங்கல்ய தாரணம் ஆகணும், கல்யாணத்துக்கு மாங்கல்ய தாரணம் ஆகணும் அப்படின்னா நிறைய பேர் ஸ்டேஜில் வந்து உட்காந்துருவா, பக்கத்தில் முன்னால் வந்து இருப்பா. அப்போ மேடையில் இருக்கிறவாளுக்கும் தான் யாரை முக்கியமாக எதிர்பார்த்துட்டு இருக்கோமோ அவெல்லாம் இங்கே வந்தாச்சா, கிட்டக்க வந்தாச்சான்னு ஒரு ஊர்ஜிதம் பண்ணிப்பா. அப்படி பண்ணும்போது ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு கண் அப்படியே அளவாயிருதான். ஏன் அளவாயிருது அப்படின்னா, நம்ம கூட பாடம் படிக்கும்போது அனந்தன் இருந்தாரே, அவருக்கு விஷயம் தெரியலையே, நம்ம திக்கஸ்ட் ஃப்ரெண்டாச்சே, நம்ம வந்து அவருக்கு யாராவது தகவல் சொன்னாலா என்னன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இப்படியே தேடின்னு இருக்கார். தேடின்னு இருக்கும்போது அனந்தன் கண்ணில் பட்டாச்சு, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோடைய கண்ணில் பட்டாச்சு. உடனே அதை கை சைகை பண்ணி கூப்பிடுறாராம், வா முன்னால வா அப்படின்னு. அவரும் முன்னால வந்தாச்சு, எல்லாரும் வந்தாச்சு. இங்கே ஆஞ்சநேய சுவாமி இருக்கார், எல்லாரும் இருக்கா. உடனே ஆஞ்சநேயரை கூப்பிட்டாராம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, பிரபோ சொல்லுங்க பிரபோ அப்படின்னு சொல்லி இங்கே ஆஞ்சநேய சுவாமி வரார். ஆஞ்சநேய சுவாமி வந்த உடனே அப்போ அவர்கிட்ட ஆஞ்சநேய சுவாமி சிறிய திருவடி அப்படின்னு எல்லாராலையும் சொல்லக்கூடியவர். இந்த ஏன் சிறிய திருவடி பெரிய திருவடின்ற வியாக்கியான உபன்யாசத்தை இன்னொரு சந்தர்ப்பத்தில் அடியேன் சாதிக்கிறேன். இங்கே வந்த உடனே அவர்கிட்ட ஆஞ்சநேய சுவாமி கிட்டே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கேட்கிறார், ஆஞ்சநேயா நான் இவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், அனந்தனுக்கு நான் ஒரு ஏதாவது பண்ணணும். ஏன்னா நான் வசிஷ்ட மகரிஷி கிட்ட பாடம் படிச்சிருந்த போது, வித்யாபியாசம் போது போன போது என் கூட சக தோழராக இவனும் இருந்து அங்கே இருந்து கத்துண்டான். என் கூட அவ்வளோ திக்கஸ்ட் ஃப்ரெண்ட் அவன். அவனுக்கு நான் ஏதாவது ஒன்று பண்ணணும். நான் இங்கே வசிஷ்ட மகரிஷி என்னை கொண்டு வந்து விட்டு அதுக்கப்புறமா விஸ்வாமித்திர மகரிஷி அழைச்சிட்டு போன உடனே அவன் இங்கே வந்து என்னை விசாரித்து ஏதாவது ஹிரண்ய உபகாரம் சொர்ண உபகாரம் வேணும்னு சொல்லி கேட்டு வந்தான். அவ்வளோ ஒரு வறுமையில அவஸ்தப்பட்டிருக்கான் அவன். அதனாலே அந்த அனந்தனுக்கு இப்போ நான் ஏதாவது ஒன்று பண்ணணும், என்ன பண்ணலாம், முதல்ல நான் அவனை என்ன பண்ணலாம் சொல்லு அப்படின்னு ஆஞ்சநேய சுவாமி கிட்ட கேட்டாராம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. உடனே சுவாமி, இதை நீர் ஆள வேண்டிய சீட் இது, அயோத்தியில நீங்க ஆள வேண்டிய சீட் இது. இந்த இருக்கை ஆசனத்துக்கு நிறைய பேர் போட்டி போட்டுன்னு இருக்கா. அப்படி போட்டி போட்டுன்னு இருக்கும்போது உங்களுக்கே இந்த பதவி கிடைக்கணும்னு வந்தாச்சு. நீங்க இப்ப நீங்க தான் இங்க இருக்கணும் சுவாமி, வேற யாருக்கு கொடுக்கறதுக்காக நீங்க நினைக்கிறேன்னு கேட்கிறாராம் ஆஞ்சநேய சுவாமி. ஏகமனதாக நான் சொல்ற ஒரு இது என்னன்னா, நான் அமர்ந்து இங்கே ராஜபரிபாலனம் பண்றதுக்கு உண்டான மந்திரங்கள்லாம் சொல்லி பண்றதுக்கு முன்னாலே இந்த ஆசனத்தை நான் அனந்தனுக்குத்தான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு ஒரு நாழிகையாவது அவன் இங்கே உட்காரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகமனதாக சொன்ன உடனே சரி பிரபோ சொல்லிட்டார் அப்படின்னு எல்லாருமே கமிட்டி மீட்டிங்ல அப்ரூவல் கொடுக்குற மாதிரி எல்லாரும் கொடுத்தாச்சு. ஓகே ஓகே அப்படின்னு, சுவாகதம் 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 அப்படின்னு எல்லாரும் சொல்லியாச்சு. உடனே இங்கே அனந்தனை கூப்பிட்டு அனந்தனுக்கு அந்த நாற்காலியிலே அந்த ஆசனத்திலே அமர வச்சு பிரபுவே கையால் அப்படி அழைச்சிட்டு வராராம். அழைச்சிட்டு வந்து அனந்தன் அங்கே உட்கார வச்சு அவருடைய திருவடிக்கு பாத பூஜை பண்ணி, அந்த திருவடிக்கு பாத பூஜை பண்ணி அதில் சந்தனம் குங்குமம் திருத்துழாய் எல்லாம் சேர்த்து அவருடைய செஸ்ட் ஹிருதய பிரதேசத்துக்கு அவருடைய நெற்றிக்கு திலகம் எல்லாமே சுவாமியே பண்ணார்னா பார்த்துக்கோங்க. எல்லாம் பண்ணிட்டு புஷ்பத்தாலான மணிமகுடத்தை அவருக்கு சாத்தி அதுக்கப்புறமா நவரத்தனங்கள் ஒவ்வொன்றும் பெரிய தாம்பாளம், பெரிய தாம்பாளத்திலே நவரத்தனங்கள்லாம் இருக்கு. எல்லாம் வைர ஆடம்பர பொருள்கள் வஸ்திரங்கள் எல்லாத்தையுமே கொடுத்து பசுமாடு, ஒரு 4 பசுமாடு, 4 குதிரை, இதெல்லாம் யார் கொடுக்கிறாராம்? ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி இந்த அனந்தனுக்கு கொடுக்கிறாராம். அத்தனையுமே கொடுத்து இவன் யார் அப்படின்னு எல்லாருக்கும் சந்தேகமாக இருக்கும் உங்களுக்கு. யார் அப்படின்னா, எப்ப பார்த்தாலும் நீங்க தான் டியூவல் ரோல் சில இடத்துல நீங்க எடுக்கிறேன், எனக்கு எடுக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலையேன்னு சொல்லி லக்ஷ்மணன் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டான், ஆதிசேஷன் என்கிட்ட கேட்டான். அந்த ஆதிசேஷன் கேட்டதுனாலே ராமாவதாரத்திலே லக்ஷ்மணனாக ஒரு ரோல், அனந்தனாக ஒரு ரோல், இப்படி ஆதிசேஷனே தான் வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி அந்த ஆதிசேஷனுக்கு உண்டான மரியாதைகள்லாம் இவர் செஞ்சு எல்லாம் கொடுத்து அவருக்கு நான் அவதாரம் பண்றதுக்கு முன்னாலே எங்கே இருப்பேன்? திருப்பார்கடலிலே சயனம் பண்ணிட்டு இருப்பேன். திருப்பார்கடலிலே சயனம் பண்ணிட்டு இருக்கும் போது என்ன தாங்கிண்டு எனக்கு கொடையா பிடிச்சிண்டு சதா சர்வகாலமாக இருக்கிற அந்த ஆதிசேஷன் இப்போ லக்ஷ்மணனாகவும் வந்திருக்கார், அனந்தனாகவும் வந்திருக்கார். இது லோக ஜனங்களுக்கெல்லாம் தெரியணும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலே இந்த அனந்தனுக்கு இப்போ முதல்ல வைபவம், ஒரு நாழிகை இவர் தான் ராஜபரிபாலனம் பண்ண போறார் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு அந்த ஒரு இதுல எல்லாம் முடிச்சு அவருக்கு தூப தீப ஹாரத்திகள்லாம் இவரே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியே காட்டுறாராம். எல்லாமே காட்டி முடிச்சு, இதுல எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, சில பேர் குரு கிட்ட பாடம் படிச்சுன்னு முடிச்சுட்ட உடனே அவ்வளவுதான் வேலை ஆயிடுத்து முடிஞ்சிடுத்து அப்படின்னு சொல்லி விட்டுடுவா. என்னைக்குமே வந்து எந்த ரோல்ல எந்த படிப்புல எந்த ஒரு வித்யால இருந்தாலும் சரி, குருன்னு இருந்தா அவளுக்கு நாம மரியாதை கொடுக்கணும். மாதா பிதா குரு தெய்வம், தெய்வம்ன்றது 4வது இடத்துல தான். அம்மா அப்பா, அடுத்தது இப்போ கலியுகத்துல பார்த்தீங்கன்னா மாமியார் மாமனார்லாம் இருக்கா, அவளையும் தயவு செஞ்சு எல்லாரும் அம்மா அப்பாவாய் நினைச்சுண்டு. குரு எந்த உங்களுக்கு பல விஷயங்கள்ல பல விதத்திலே பல குருமார்கள் இருப்பா. எல்லா குருவையும் நாம மதிக்கணும். ஒரு ரோல்ல ஒரு நேரத்திலே மதிச்சு ஒரு நேரத்திலே மதிக்காம இருக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் நமக்கு பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி நமக்கு இந்த லெசன் எல்லாம் சொல்றார். எல்லாமே சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஸ்ரீ ஆதிசேஷன் தான் இப்போ அனந்தனாக இங்க வந்தார். அவருடைய எப்படி வந்தார் என்ன ஏதுன்னு எல்லாத்தையுமே அங்கே லோக ஜனங்கள் அத்தனை பேருக்கும் இருக்கா. அத்தனை பேருக்குமே இப்போ இருக்கிற மைக் மாதிரிலாம் கிடையாது, மைக் செட்டிங் போட்டு சொல்றது கிடையாது. அப்படியே சாதாரணமாக பேசுவா.
சைலண்டாக இருக்கும் அந்த இடம். அத்தனை பேரும் கேட்டுப்பாளாம். கேட்டுண்டு அந்த ஒரு நாழிகை அப்படின்றது ஒரு 24 நிமிஷத்துக்கு இங்கே அனந்தனாக இருந்த ஆதிசேஷன் இங்கே ராஜபரிபாலனம் பண்ணாருன்றது எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான வைபவம் இந்த ராஜபரிபாலனத்திலே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சீதாதேவி பக்கத்திலே எல்லாரும் இருந்து புடைசூழ இவருக்கு மணிமகுடம் சாட்டுறதுக்கு முன்னாலே நடந்த சம்பவம் இது. அப்படிப்பட்ட ஒரு விசேஷமாக இருந்த குசேலர் அப்படின்னு ராமாயணத்தில் குசேலர் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த அனந்தாழ்வார் ஆதிசேஷ மூர்த்தியையும் நாம சேவிச்சுண்டு எல்லோரும் ஸ்ரீ ஆதிசேஷ மூர்த்திக்கும் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கும் நாம நமஸ்காரத்தை தெரிவிச்சுண்டு இந்த உபன்யாசத்தை இன்னைக்கு அடியேன் பூர்த்தி பண்ணிக்கிறோம். மீண்டும் அடுத்த உபன்யாசத்தை சீக்கிரம் சந்திப்போம். நமஸ்காரம்.